பதினொன்றாவது அனுவாக்கம். அதையும் பார்த்துட்டோம்னா அநேகமாக ருத்ரம் முடிவுக்கு வரும். அதுக்கப்புறம் சமக்கம். சகசிராணி சகசிரசோ யோ ஏ ருத்ரா அதிபூமியாம் தேஷாம் சகசிரயோஜனே அவதன்வானி தன்மசி. ருத்ரத்தினுடைய பதினொன்றாவது அனுவாக்கம் அது. என்ன சொல்கிறார்? சகசிரா ஆயிரக்கணக்கான ருத்ரா, ருத்ரர்கள், ருத்ரன் சொன்னால் ஒருத்தர் இல்லை, ஆயிரக்கணக்கான ருத்ரர்கள் இருக்கிறார்கள். ஏ ருத்ராஹா, எந்த ருத்ரர்கள்? சகசிரசகா ஆயிரம் ஆயிரமா, பூமியாம் அதி பூமிக்கு அதிபதியாக இருக்காளோ. அப்போது ஈஸ்வரன் சொன்னால் ருத்ரன் சொன்னால் ஒருத்தரில் பலவிதமான ருத்ரர்கள் நம்மளை சுற்றி இருக்காங்கன்னு ஞாபகம். அவெல்லாம் தேஷாம் அவர்களுடைய தன்வானி. அப்போ ஒவ்வொருத்தர் கையிலையும் வந்து எத்தனையோ ஆயுதங்கள்லாம் இருக்க. இத்தனை ஆயுதங்களை வர்ணிச்சோமே, இத்தனை ஆயுதங்களும் ஆயிரக்கணக்கான ருத்ரர்கள் இருக்கான்னு சொன்னால் ஆயிரக்கணக்கான ருத்ரர்கள்ட்டையும் இருக்குங்கன்னு. அதான் கலியுகத்தில் கைமேல் பலன்லாம் சொல்கிறது காரணம் என்ன? இம்மிடியட் பனிஷ்மெண்ட் டக்குன்னு கிடைக்கும், அந்த ஆட்டோமேட்டிக் அப்படின்னா என்ன? எல்லா இடத்துலையும் எல்லா ருத்ரர்களும் இருக்கா, எல்லா ஆயுதங்களும் இருக்குது. பாபங்கள்லாம் பண்ணுறது வந்து தெரியாமல் பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னாக்கா எப்படி தெரியாமல் இருக்க முடியும்? சாதாரணமாக சிசிடிவிங்கிறோம், அதேமாரி ருத்ரன் தான் சிசிடிவி, எங்கே பார்த்தாலும் திரும்புகிற இடங்கள்லாம் சிசிடிவி. அதனால் ஜாக்கிரதையாக இருக்கணும் என்ன புரிஞ்சுக்கணும். தேசாம் அவர்களுடைய தன்வானி, அந்த தன்வங்க வில்லுகள்லாம் சகசிர யோஜனை ஆயிரம் யோஜனை தூரத்துக்கு தூரம், ரொம்ப தூரம், தௌசண்ட் மைல்ஸுக்கு தூரம் இருக்கட்டும். அவ தன்மசி, அவள் ஏதாவது பனிஷ் பண்ணணும்னு நினச்சா ஆயிரக்கணக்கான ருத்ரர்கள் இருந்துட்டு அவர்கள் எல்லாம் ஆயிரக்கணக்கான ஆயுதங்களை வச்சுட்டு ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் போட்டு இங்கே எங்கேயாவது பண்ணணும்னா பண்ணட்டும், இங்கே வேண்டாம் என்கிட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லி பிரார்த்திக்கிறோம். இந்த பத்தாவது அனுவாகத்தில் பொதுவாக இப்போ பார்த்தோமே, பத்தாவது இதுக்கு முன்னாடி பத்தாவது அனுவாகத்தில் பரமேஸ்வரனை வேண்டி வேண்டிட்டோம். இந்த பதினோராவது அனுவாகத்தில் யாரை வேண்டிக்கிறோம் தெரியுமா? ஆக்சுவலாக அவருடைய அம்சங்களாக இருக்கக்கூடிய ருத்ர கணங்கள். அப்போது பரமேஸ்வரன் ருத்ரரூபியாக இருக்கக்கூடிய பரமேஸ்வரனை பத்து அனுவாகத்தில் வேண்டிட்டோம். பதினொன்றில் என்ன பண்ணுறோம்? ருத்ர கணங்கள் அவருக்கு பின்னாடி சுற்றி இருக்கக்கூடிய அவர் சொல்கிற பணிகளை எல்லாம் செய்யக்கூடிய ஏவலாளர்கள் இருக்கா, அவளுக்கெல்லாம் அவள்கிட்டையும் வேண்டிக்கிறோம் நம்ம. இன்னும் பரமேஸ்வரர் அதாவது சாமி இது வரம் கொடுத்தா கூட பூஜாரி வரம் கொடுக்க மாட்டான்னு ஒரு வாக்கியம் உண்டு. அதுமாதிரி பூஜாரியும் நமக்கு வந்து வேண்டியோம், பூஜாரியும் வேண்டிக்கணும், அப்போ தான் பகவான்கிட்ட நம்ம அனுகிரகம் வாங்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இங்கே ருத்ரகணங்கள் பிரார்த்திச்சுக்கிறோம். எப்படி அப்படின்னா ஆயிரம் ஆயிரமாக இருக்கான்னு சொல்லியிருக்கோம். எங்கெங்கே இருக்கா அப்படின்னா உலகத்தில் பல இடங்களில் ஆங்காங்குள்ள பிராணிகளுடைய கர்மாக்களுக்கு ஏற்றவாறு அவர்களை தண்டிக்கவோ அல்லது அவர்களுக்கு அருள் புரியவோ பரமேஸ்வரனால் நியமிக்கப்பட்டவர்கள் அவர்கள். அவர் மிக மகிமை வாய்ந்தவர்கள். பரமேஸ்வரன் பவர்னா வச்சுருக்கா கையில், அதனால் மகிமை வாய்ந்தவர்கள் அப்படின்னு யார் சொல்கிறா அப்படின்னா வேதத்தில் சொல்லிருக்கு, மகாபாரதத்தில் சொல்லியிருக்கு, சைவ புராணம் சொல்லி நூல்கள்லையும் விரிவாக சொல்லியிருக்கா ருத்ரகணங்களை பற்றி. அவர்களை வேண்டிக் கொள்வதற்காகவே இந்த அனுவாக்கம் ஏற்பட்டிருக்கு. பதிமூணாவது அனுவாக்கம் முழுக்க, அது பதினொன்று பதினொன்றாவது அனுவாக்கம் முழுக்க எதற்கு அப்படின்னா அவளை வேண்டிக்கிறதுக்கு தான். இதில் மொத்தம் எத்தனை மந்திரம் இருக்குது அப்படின்னா மொத்தம் பதிமூணு மந்திரம் இருக்குது. இந்த முதல் மந்திரத்தில் பூமிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ருத்ரகணங்கள் குறிப்பிடப்படுகிறது. அப்போது ருத்ரகணங்கள் ஒவ்வொரு ஏ ஏரியா, பூமிக்கு பூர் புவ சுவகாலாம் சொல்கிறோம், அதே மாதிரி ஒவ்வொரு லோகத்துக்கு அதிபதிகளாக இருக்கா அப்படிங்கிறது தெரியுது. அதனால் இந்த பூமிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ருத்ரகணங்களை பற்றி சொல்கிறோம் இந்த பதிமூணு மந்திரங்களில். அவர்களுடைய வில்லுகள் நாங்கள் இருக்கும் இடத்துலேருந்து ஆயிரம் யோஜனை தூரத்தில் இருக்கணும். அவைகளும் நான் ஏற்றப்பட்டவைகளாக இருந்தால், ஒருவேளை ரெடியாக வச்சுட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, எங்களோட எங்களுக்கு பயம் உண்டாக்க கூடிய கூடிய நிலைமையில் இருந்தால் அதெல்லாம் தயவுசெய்து அந்த நான்லேருந்து எடுத்துருங்க அப்படின்னு அர்த்தம். எங்கள் மேலே எய்தா எய்தாதீர்கள் அப்படின்னு வேண்டிக்கிறோம். அஸ்மின் மகத்யர்ணவேந்தரிக்ஷே பவா அதி. அஸ்மின் இந்த மகதி, இந்த விசாலமான அர்ணவே சமுத்திரத்தில், அந்தரிக்ஷே ஆகாயத்தில், அதி அதிபதிகளாக அவற்றின் மேல் பவாஹா எந்த ருத்ரர்கள் இருக்கின்றார்களோ, தேஷாம் சகசிரயோஜனே அஜத்வானி தன்மசி அவர்களுடைய வில்லுகளையும் ஆயிரம் யோஜனை தூரத்துக்கு ஏற்ப அப்பாற்பட்டவர்களாக செய்கின்றோம். இந்த மந்திரம் முதல் ஒம்பது மந் ஒன்பதாவது மந்திரம், இதுலேருந்து ஆரம்பித்து ஒன்பதாவது மந்திரம் முடிய முதல் மந்திரத்தில் உள்ள தேஷாம் சகசிரயோஜனே அவதன்வானி தன்மசி என்ற பகுதியை நம்ம சேர்த்துக்கணும். இப்படி சேர்த்து கொள்ளப்பட வேண்டும் என்பதை சூச்சனை செய்வதற்கு தான் பத்தாவது மந்திரத்தில் இப்பகுதி மறுபடியும் படிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கணும். சமுத்திரமும் ஆகாயமும் அளவிட முடியாத, அதுபோல் அவற்றில் இருக்கும் அவற்றின் அதிபதிகளின் மகிமைகளும் அளவிட முடியாது.
நீலக்ரீவாக சிதிகண்டாக சர்வா அதக்ஷமாச்சராக. நீலக்ரீவாக காலக்கூட்டத்தை விஷத்தை புஜித்தவர் நீலக்ரீவர், கருப்பான கழுத்தை உடையவர். சிதிகண்டா வெளுப்பான கழுத்தை உடையவர்கள். அதுக்கு முன்னாடி சர்வாக எந்த ருத்ரர்கள், அதஹா க்ஷமா ஹரா க்ஷமாச்சராக பூமிக்குள்ளே கீழே அதுக்கு அதிபதிகளாக சஞ்சரிச்சுன்னு இருக்காரோ, பூமிக்கு கீழே அதிபதிகளாக இருக்கக்கூடிய ருத்ரர்கள் இருக்காளோ அவருடைய வில்லுகளை ஆயிரம் யோஜனை தூரத்துக்கு தள்ளி போட்டுருங்க, கிட்டவே நெருங்கக்கூடாது அப்படிங்கிற அப்படின்னு வேண்டிக்கிறோம். நீலக்ரீவாக க்ஷிதிகண்டா சிவ ருத்ரா உபஸ்ரிதாக திவம் உபஸ்ரிதாக சொர்க்கத்துக்கு எஜமானர்களாக அப்படித்தில் இருக்கக்கூடிய சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய ருத்ரர்கள். நீலக்ரீவாக சிதிகண்டாக ருத்ராக கருப்பாயும் வெள்ளையம் கழுத்துடைய ருத்ரர்கள் யார் யாரெல்லாம் உண்டோ அவர்களுடைய வில்லுகளை ஆயிரம் யோஜனை தள்ளி போட்டுருங்க. சொர்க்கத்தில் இருந்தாலும் சரி, கீழே பூமிக்கு அடியில் எத்தனை இருந்தாலும் சரி, நரகமாக இருந்தாலும் சரி, அங்கேயும் ருத்ரர்கள்லாம் இருப்பா. அப்போது அவர்கள் எல்லாமே தங்களுடைய ஆயுதங்கள், ஆயுதங்கள்னால் என்ன அர்த்தம்? பனிஷ் பண்ணக்கூடிய அவர்களுடைய அஸ்திரங்களை சுருக்கிக்கோங்கோ, விலக்கிக்கோங்கோ அப்படின்னு அர்த்தம். இவ்வாறு பல விஷயங்கள் பல இடங்களில் உள்ள ருத்ரகணங்கள் எல்லாம் ருத்ர சாரூபியத்தை பெற்றவர்களால் அதனால் ருத்ரனுடைய உருவம் போலவே இவர்களுடைய உருவங்களும் வர்ணிக்கப்பட்டிருக்கு. அதனால் நிறையா ருத்ரனை ருத்ரனை என்ன வர்ணனை பண்ணியிருக்கோமோ அதே வர்ணனை தான் இந்த ருத்ர கணங்களுக்கும் இருக்குது. இப்போ பல விதம் மூணு ஆயிரம் கோடி லிங்கம்லாம் சொல்கிறாள், அதுமாதிரி ஒரே லிங்கம் தான் இருந்தால் கூட ஆயிரம் இது கோடி லிங்கம்லாம் சொல்லி கோடி லிங்க வடிவங்கள்லாம் கொடுக்குறோம். அதே மாதிரி ருத்ரனுக்கு ஒரு ருத்ரன் ஏ ஏகையே ஒருத்தர் தான், ஆனால் அவருக்கு பல வடிவங்களை கொடுத்து எந்த எதுக்கு தகுந்த மாதிரி பூலோகத்துலேயும் ஒரு லோகத்துலேயும் சொர்லோகத்துலேயும் ஒவ்வொரு இடத்துலையும் அவள்லாம் இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம தீர்மானம் பண்ணி அவர்களும் அந்த மாதிரி அந்த பரமேஸ்வரனுடைய பரமேஸ்வரனுடைய அத்தனை குணாதிசயங்களும் இருக்கா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுட்டு அவளுடைய அனுகிரகமும் நமக்கு வேணுங்கிறதுக்காக அவளுடைய அஸ்திரங்கள்லாம் எங்களை பாதிக்க போ பாதிக்கக்கூடாது அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுறோம். இப்படி சகசிராணி சகசிரசா முதல் அப்படின்னு ஆரம்பித்தோம் இல்லையா ஒரு மந்திரம், அதுலேருந்து நான்கு ரிக்குகளும் சேர்ந்தது ஒரே மந்திரம். இதன் ரிஷி துர்வாசர், சந்தஸ் அனுஷ்டுப்பு, தேவதை ருத்ரன் அப்படின்னு. இதுக்கு தியானம் எப்படி என்ன, தியானம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த மந்திரத்தை சொல்லணும். சொன்னால் தான் நமக்கு அதனுடைய முழு பலனும் கிடைக்கும். எப்படின்னா தம்ஷ்ராகராளவதனம் ஜுவலனமூ மூர்தஜம் பிப்ராணம் த்ரிசிகம் தீபம் ஜாயேத் புஜகபூஷணம். கோரமான பற்களுடைய முகத்தை உடையவரும், கோர ரூபத்தை வர்ணிக்கிறோம். எரியும் நெருப்பு போன்ற சிக்கையை உடையவர், மூன்று ஜுவாலையுள்ள தீபத்தை தரித்து கொண்டிருப்பவர், சர்ப்பங்களை ஆபரணமாக அணிந்து கொண்டிருப்பவருமான பரமேஸ்வரனை தியானிக்கணும் அப்படின்னு. இதனுடைய பலன் என்ன அப்படின்னா சத்ருநாசம். அதுதான் மெயினாக சொல்கிறா அதில். ஏ விருட்சேஷு சஸ்பிஞ்சரா நீலக்ரீவா விலோகிதாக. விருட்சேஷு மரத்தில் சஸ்பிஞ்சராக இளம் புல் போன்ற நிறத்தை உடையவர்களும், நீலக்ரீவாக கருப்பான கழுத்துடையவர்களும், விலோகிதாக மிகவும் சிவப்பாயும், ஏ எந்த ருத்ரர்கள் இருக்கின்றனரோ அவர்களுடைய வில்லுகளை ஆயிரம் யோஜனை தூரத்துக்கு அப்பாற்பட்டவர்களாக செய்கின்றோம். பூமியில் இருப்பது போல மரங்களில் அவைகளுக்கு அதிபதியாக பலவித நிறங்களுடன் கூடிய ருத்ரர்கள் வசிக்கின்றார்கள். அவர்களை பற்றியது இந்த மந்திரம். எப்படி அப்படின்னா, ஏ பூதானாம் அதிபதையோ விசிகாசகா கபர்தினஹா. பூதானாம் பாலகிரகம் முதலிய பூதகணங்களுக்கு அதிபதையா அதிபதிகளாகவும், விசிகாசகா தலையில் கேசங்கள் அற்றவர்களாகவும், கபர்தினஹா ஜடையுடன் கூடியவர்களாகவும், ஏ எந்த ருத்ரர்கள் இருக்கின்றார்களோ பல விதமாக இருக்காவா அப்படி பார்க்கணும். தலையில் முடி இருக்குதுங்க, தலையில் கேசங்கள் அற்றவர்கள் அப்படிங்கிற, அப்புறம் உடனே ஜடையோடு இருக்கிறவர்கள்னு எப்படி போட்டிருக்கா அப்படின்னா கேசமற்றவர்களாகவும் அப்படி ஒரு ரூபம் காமிப்பார், ஜடையோடையும் காமிப்பார். அப்போது எத்தனை விதமான shades of forms of God அதை பார்க்கணும். அவனுக்கு பூதங்களுக்கு அதிபதியாகவும் ருத்ரர்களாகவும் சிலர், தலையில் கேசங்கள் அற்றவர்களாகவும் சிலர், ஜடைகளுடன் கூடியவர்களாகவும் சிலர் இருக்கின்றனர் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். ஏ அன்னேஷு விவித்யந்தி பாத்ரேஷு பிபதோ ஜனான். அன்னேஷு புசிக்கும் உணவுகளில் சாப்பிட்றோமே அதில் மறைவாக இருக்கோ மறைவாக இருக்காவா. ஏ சில ருத்ரர்கள் என்ன பண்ணுறா அப்படின்னா ஜனான் ஜனங்களை விவித்யந்தி ஹிம்சி ஹிம்சம் ஹிம்சை பண்ணுறா. பாத்ரேஷு நம்ம குடிக்கிறோம் பால் தண்ணியெல்லாம் குடிக்கிறோமே, அதிலெல்லாம் குடிப்பதற்கு சாதனமாக இருக்கக்கூடிய அந்த த தண்ணியிலையோ இதுலையோ பாத்திரங்களில் மறைவாக இருந்துருக்கிற ருத்ரர்கள், அங்கேயும் ருத்ரர்கள் இருக்கா. விபத்தகா குடிக்கிற ஜனான் ஜனங்களை அவருடைய வில்லுகளை ஹிம்சிக்கின்றனரோ.
அப்போ என்ன பண்ணுறார், அந்த பாத்திரங்கள் இருக்கிறவர், அப்போ பாத்திரத்தில் இருக்கக்கூடிய ருத்ரகணங்கள் ஜலத்தின் மூலமாகவோ பாலின் மூலமாகவோ உடல் உள்ள நுழைஞ்சு நமக்கு என்னென்ன ருத்ரங்கள் ஹிம்சை பண்ணுறாளோ இதெல்லாம் பார்க்குற போது கிருமிகள் மாதிரி இருப்பாளோ என்னமோ. அது நல்ல கிருமிகளும் உண்டு, கெட்ட கிருமிகளும் உண்டு, எல்லாம் சொல்கிறோம் நம்ம. இதுலேயே பேட் கொலஸ்ட்ரால் குட் கொலஸ்ட்ரால்லாம் சொல்கிறோம். அதே மாதிரி பேட் கிருமிகள் குட் கிருமிகள் உண்டு. அப்படி இருந்து நமக்கு இருக்கிறவாள்லாம் நல்ல கிருமிகளாக இருந்து, அதாவது ருத்ரகணங்களாக இருந்து எங்களை காப்பாற்றட்டும் அப்படின்னு. ஒருவேளை அது தீய கிருமிகளாக இருந்துருச்சுன்னு சொன்னால் எங்களை விட்டு விலகட்டும் அப்படின்னு. இன்னொரு கருத்து என்னென்னா, மறைவாக இருக்கிற ருத்ரர்கள் உணவு மூலம் பல வியாதிகளை உற்பத்தியாக செய்து ஜனங்களை ஹிம்சிக்கிறார். அவள்லாம் எங்களை ஹிம்சிக்காமல் இருக்கணும். ஏ விருட்சேஷுன்னு ஆரம்பித்தோமே, அது முதல் இதுவரை மூன்று ருக்குகளும் சேர்ந்து ஒரு மந்திரம். ரிஷி சந்தசு முதலியவை முன் மந்திரம் போலவே தான். முன்னாடி சொன்ன மந்திரத்துக்கு என்ன ரிஷி மந்திரம்லாம் ரிஷி சந்தஸ்லாம் சொன்னோமோ அதே இதுதான் இந்த மந்திரத்துக்கும்.